அதாவது 49ல கட்சி ஆரம்பிக்கிறாங்க திமுக. நான் வந்து ஒரு 56 57ல இருந்து எனக்கு அந்த அரசியல் போக்கு தெரியும். அதாவது 3வது வகுப்பு 4வது வகுப்புல நாங்களாம் அரசியல் மயமாக்கப்பட்டு விட்டோம். ஊர் சின்ன கிராமம், congress எதிர்ப்பு. congress எதிர்ப்புன்னா அப்போ உங்களுக்கு அதெல்லாம் தெரியுமான்னு எனக்கு தெரியல. துண்டை தோல்ல போட்டு போக முடியாதுங்க. துண்டை எடுத்து இடுப்புல நம்ம தோல்ல தான் போட்டிருப்போம். நம்மளோட தாத்தாவோ இல்லை நம்ம பெரியப்பாவோ அப்பாவோ, அப்பா எங்க அப்பாலாம் வந்து வேற டூரிங் டாக்கிஸ்க்கு வந்துட்டாரு. ஆனா மற்றவங்க துண்டை ஒரு குறிப்பிட்ட தெருக்களுக்குள்ள போகும்போது நீங்க இடுப்புல எடுத்து கட்டணும், கட்டியே ஆகணும், தோல்ல போட்டுட்டு போக முடியாது. அப்போ திமுக கூட்டம் நடக்கும்போது தோல்ல துண்டு போட்டுக்கிட்டு ஒரு தலைவர் பேசும்போதே, அதுவும் எங்கூர்காரரே ஒருத்தர் வந்து அந்த மேடையில துண்டை போட்டுட்டு பேசும்போது எங்களுக்கு அது ஒரு பெரிய சாகசமா தெரிஞ்சதுங்க. சாதாரண விஷயம் துண்டு, ஆனா அது ஒரு குறியீடு, அரசியல் குறியீடு. அப்போ சுயமரியாதை, சமூக நீதி, இதுக்கெல்லாம் குறியீடு துண்டு. இப்ப சொன்னா அது வேடிக்கையா கூட இருக்கும். ஆனா அப்படிதான் வந்து கட்சி வருது. அப்போ கட்சி வரும்போது இயல்பாக எதை நோக்கி அந்த கட்சி போச்சு? 67 ஆட்சியை நோக்கி போகுது. அப்ப சாமானியனுக்கான ஒரு கட்சி. இன்னும் சைக்கிள் கடைக்காரங்கெல்லாம் வந்து நிறைய பெரிய பெரிய பதவியில இருப்பாங்க, ஒன்றிய செயலாளர். இன்னைக்கு திமுக அப்படி இல்லைங்க. ஆனா அன்றைக்கு அப்படிதான் இருந்தது.